ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 11,
2024.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பாதுகாப்பை உறுதி செய்யும் மார்க்கத்திற்கு பூரண பக்தியுடன் பரமாத்மாவிற்கு ஆத்மார்ப்பணம் செய்வதே முக்கியமான ஆன்மீக சாதனையாகும். இந்த ஆனந்தம், இந்த பாதுகாப்பு பக்தி ஒன்றை தவிர வேறெந்த மார்க்கத்திலும் சாத்தியமில்லை. பரமாத்மாவையும் அவர்களால் காண இயலாது. மேலும் இந்த ஞான மார்க்கமோ யாரோ ஒரு மகானுக்கோ அல்லது கோடியில் ஒருவருக்கோ தவிர மற்ற அனைவருக்கும் சாத்தியமானதல்ல. நேதி நேதி, அதாவது இதுவல்ல இதுவல்ல என்ற வாக்கியங்களை அனுசரித்து எவ்வளவுதான் எடுத்துச் சொன்னாலும் கண்கூடாக புலன்களுக்கு புலப்படும் இந்த தேகத்தை இல்லை என்று கூற முடியுமா? இது சாத்தியமானால் தானே நேதி என்னும் வாக்கியம் உண்மையாகும். இதை வைத்து பார்க்கும்போது இப்படி கண்டு தெளிவு பெறுவது அனைவராலும் சாத்தியமில்லை. எப்போது இது சாத்தியமில்லையோ மேலே கூறிய வாக்கியத்தை பற்றி நாம் யோசிப்பதற்கு அவசியம் இருக்காது. எனவே கலியுகத்தில் ஞான மார்க்கம் மிகவும் கடினமானதே. இப்போது கர்ம மார்க்கத்தை எடுத்துக்கொண்டோமானால் அது கூட அவ்வளவு சுலபமானதல்ல. அதில் மனதை தன்வயப்படுத்த வேண்டும். அதுவும் கஷ்டமான பணியே. அப்படி செய்து கொள்ள வேண்டுமென்றாலும் கூட திரும்ப பக்தி பிரேமையின் துணையில்லாமல் மனதை தன்வயப்படுத்துவது சாத்தியமில்லை. யோக மார்க்கமும் இப்படிப்பட்டதே. அதிலும் கூட இத்தகைய தடைகளும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்துள்ளன. எனவே எல்லாவற்றையும் விட சுலபமானது, இதமானது, ஆனந்தமானது பக்தி ஒன்றே. பிரசாந்தி வாகினி அத்தியாயம் 9. பெரும்பாலோருக்கு பக்தி மார்க்கமே பின்பற்றுவதற்கு மிக எளிதான பாதை. அதனை பிரேமையாலேயே அடைய முடியும். ஏனெனில் பிரேமையே துரிதமாக இலக்கை நோக்கி உங்களை இட்டுச் செல்ல வல்லது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.